Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் திட்டத்தில் மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். மேல்முறையீடு செஞ்சுட்டு எங்களுக்கு இன்னும் வெரிஃபிகேஷனே வரல, அது பற்றின முடிவு எங்களுக்கு எப்போ தெரியும், நாங்கள் ஏற்கப்பட்டிருக்கோமா அல்லது நிராகரிக்கப்பட்டிருக்கோமா இப்படின்ற கேள்வியோட நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான அப்டேட் தான். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்தவங்க நிறைய பேர் வந்து எங்களுக்கு முடிவே தெரியலை, எங்களோட விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கா நிராகரிக்கப்பட்டிருக்கா, அதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தொடர்ந்து நிறைய வீடியோஸில் வந்து அவங்க வந்து கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து கடந்த ஆண்டு, அதாவது 2023 தமிழக அரசு அறிவித்தாங்க. 2023 அந்த அறிவிப்பு வெளியானப்ப 2 கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடத்தப்பட்டது. அதில் பொதுமக்கள்கிட்டிருந்து பெறப்பட்ட அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு 1 கோடிக்கும் மேற்பட்ட மகளிருக்கு மாதா மாதம் இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து கடந்த 10 மாதங்களாக வழங்கப்பட்டு வருது. ஸோ அதே நேரத்தில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த மகளிர் அவங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கா அல்லது நிராகரிக்கப்பட்டிருக்கா அப்படின்றதே தெரியாமல் நிறைய பேர் வந்து ஒரு கேள்வியோடு இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நடுவில் நமக்கு இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அது ஒரு பக்கம் இருந்ததுனால இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அப்படின்றது செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஸோ இப்போ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால் பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அது பற்றின மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் நமக்கு இப்போ வெளியாகிருக்கு. அதாவது மேல்முறையீடு செய்த மகளிரில் 1.48 லட்சம், அதாவது 1,48,000 பேருக்கு புதிதாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட இருக்குது. ஸோ இந்த மேல்முறையீடு செய்து அதில் யாருக்கெல்லாம் விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கான அந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டதற்கான அந்த செய்தி வந்து குறுஞ்செய்தி மூலமாக அவங்களுக்கு, அதாவது SMS மூலமாக அவங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்ற செய்தி வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து மேல்முறையீடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்கள் விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்கா அப்படின்றத உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர், நீங்கள் அந்த மேல்முறையீடு செய்யும்போது ஒரு மொபைல் நம்பர் உங்களுடைய ஆவணங்களில் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த அலைபேசி எண், அதாவது மொபைல் நம்பருக்கு SMS மூலமாக உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்க செய்தி வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த திட்டத்தில் பங்கெடுத்துருக்கிறீங்க, அதாவது குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் நீங்களும் மாதம் மாதம் தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த SMS உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் உடனடியாக மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற செய்தியும் வெளியாகிருக்கு. உண்மையிலே இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால், மேல்முறையீடு செய்தும் மீண்டும் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்களும் மீண்டும் ஒரு முறை மேல்முறையீடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனடியாக நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் அறிவிக்கப்பட்டு அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்ப விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிர் நிறைய பேர் மீண்டும் எங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியோட காத்திருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு மேல்முறையீடு செய்ததில் யாருக்கெல்லாம் வந்து இந்த திட்டம் வழங்கப்பட இருக்குது அப்படின்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அடுத்த கட்டமாக இந்த விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிர், அதே மாதிரி புதிதாக இப்போ தான் நான் குடும்ப அட்டை வாங்கியிருக்கேன், புதிதாக திருமணமாயிருக்கு, அதன் அடிப்படையில் புதிய குடும்ப அட்டை வந்து நாங்கள் விண்ணப்பித்து நாங்கள் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற கேள்வியோடு இருக்கக்கூடியவங்களுக்கும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும். ஸோ அந்த அறிவிப்பு வெளியாகிறப்ப நீங்கள் அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதன் அடிப்படையில் உங்களுக்கும் இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் திட்டமானது நிச்சயம் கிடைக்கும். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.